Hello Shalini.
ஹாய்க்கா.
போன எபிசோட விட இந்த எபிசோட்ல ரொம்ப பிரைட்டா இருக்கியே.
ஆமாக்கா, நீங்க போன எபிசோட்ல கவுன்சிலிங்னா என்ன, அதோட ப்ராசஸ், கைட் பண்ணுவாங்க, சொல்யூஷன் தர மாட்டாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்டது நீங்க சொன்னீங்கக்கா. ஸோ நான் இன்னும் அந்த ஸ்டேஜஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்க்கா.
அப்படியா ஷாலினி? அப்ப வந்து நம்ம குயிக்கா அடுத்த ஸ்டேஜ் என்னன்ட்டு பார்த்துடலாம். போன எபிசோட்ல நான் கோல் செட்டிங் பத்தி சொன்னேன் இல்லையா?
ஆமா.
நம்ம கோல்ஸ் எப்படிப்பட்டதா இருக்கணும்ட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கு. அது என்ன தெரியுமா? ஸ்மார்ட். இந்த ஸ்மார்ட்ன்ற வேர்டை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஸ்மார்ட்டோட ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன?
எஸ்.
எஸ். ஸோ உன்னோட கோல்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும். நெக்ஸ்ட் லெட்டர் என்ன?
M.
M. M for measurable. உன்னோட கோல்ஸ் எப்படி இருக்கணும்னா, கவுன்சிலரும் கிளையண்ட்டும் செட் பண்ற கோல்ஸ் எப்படி இருக்கணும்னா மெஷரபிளா இருக்கணும். இதை அச்சீவ் பண்ண முடியுதா முடியலையான்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், மெஷரபிளா இருக்கணும். நெக்ஸ்ட் என்ன letter?
A.
A. A for achievable. Achievable. Client எந்த கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியுமோ அந்த மாதிரியான கோல்ஸ் தான் செட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஃபெயில் ஆறேன்ட்டு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பர்சனுக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம்ல 100% நீ எடுக்கணும்ட்டு நம்ம கோல் செட் பண்ணா அது அச்சீவபிளா இருக்குமா?
இருக்காது, கஷ்டமா இருக்கும்.
இருக்காதுல்ல, இன்னும் கஷ்டமா இருக்கும். அது மாதிரி அப்ப அவங்களுக்கு அச்சீவபிள் கோலா எது இருக்கும்?
ஒரு 50 மார்க் எடுத்து பாஸ் பண்றது.
ஒரு 50 மார்க் எடுக்கிறது, பாஸ் பண்றது ஒரு அச்சீவபிள் கோலா இருக்கும் if they work for it. So அந்த மாதிரி நம்ம கோல்ஸும் எப்படி இருக்கணும்? அச்சீவபிளா இருக்கணும். நெக்ஸ்ட் லெட்டர் என்ன?
R.
R. R for relevant. எந்த ப்ராப்ளம்காக வந்தாங்களோ அந்த செட் பண்ற கோல்ஸ் வந்து அதுக்கு ரிலவெண்டா இருக்கணும். And the last thing is T.
T.
T for time. அந்த டைம்குள்ள அது வந்து அச்சீவ் பண்ண முடியறதா இருக்கணும். கோல்ஸ் வந்து என்னைக்கோ ஒரு நாள் அவங்க அச்சீவ் பண்ற லாங் டேர்ம் கோலா இருக்கக்கூடாது. அந்த ப்ராப்ளமை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஷார்ட் டேர்ம் கோலா இருக்கணும். இப்போ 3 ஸ்டேஜஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஷாலினி. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன தெரியுமா?
என்னதுக்கா?
நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இம்ப்ளிமெண்டேஷன். ஒரு ஸ்ட்ராட்டஜியா இன்டர்வென்ஷனா இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்க்குள்ள இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. நமக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அதை ஓவர் கம் பண்றதுக்கு கோலும் செட் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ இந்த ப்ராப்ளம் மூலியமா அரைஸ் ஆகுற தாட்ஸ், ஃபீலிங் அண்ட் பிஹேவியர், இந்த 3 ஆஸ்பெக்ட்லயும் அந்த கிளையண்ட்டுக்கு தேவைப்படுற இம்ப்ளிமெண்டேஷன்ஸை அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, ஸ்ட்ராட்டஜிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. டிப்ரெஸ்டா இருக்க பீப்புளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வரும். அந்த தாட்ஸ் எல்லாம் எப்படி ஓவர் கம் பண்றது, அதை ஜஸ்ட் வேலிடேட் பண்றது, ஜஸ்டிஃபை பண்றதுன்ட்டு சொல்லி இந்த ஸ்டேஜ்ல கவுன்சிலர் வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்க எமோஷன்ஸ் ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருந்ததுன்னா அந்த எமோஷன்ஸை எப்படி ஜஸ்டிஃபை பண்றதுன்னு சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ வந்து இந்த டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் அவங்களுக்குள்ள நிறைய வரும்பொழுது அவங்க பிஹேவியர் வந்து பிளீசிங்கா இருக்குமா மற்றவங்களுக்கு?
இருக்காது.
இருக்காது. புரிஞ்சு கொள்ளுற வகையில இருக்காது. மத்தவங்க புரிஞ்சு கொள்ற வகையில அந்த பிஹேவியரை எப்படி எக்ஸிபிட் பண்ணணும்னு கவுன்சிலர்ஸ் வந்து இந்த ஸ்டேஜ்ல ஸ்ட்ராட்டஜிஸ் மூலியமா சொல்லி கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸை வந்து எல்லா கவுன்சிலராலையும் பண்ண முடியும்னா இல்ல. சில கவுன்சிலர்ஸ் வந்து இந்த ஏரியாஸ்ல அவங்களோட எக்ஸ்பர்டீஸ் வந்து வேற வகையில இருக்கும், கிளையண்டோடைய நீடுக்கு பொருந்தினதா இருக்காது. அந்த சமயத்துல இந்த கிளையண்ட்டை இந்த கவுன்சிலர் வேற ஒரு கவுன்சிலருக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. இதுதான் ஃபோர்த் ஸ்டேஜ். அண்ட் இப்போ ஃபோர்த் ஸ்டேஜ் வந்துட்டோம். அடுத்த ஸ்டேஜ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறா?
எவாலுவேஷன்.
இவாலுவேஷன் தான். இப்போ இது வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ண இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் இந்த கிளையண்டோடைய வாழ்க்கையில வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வந்துச்சா இல்ல இன்னும் வந்து மோசமா ஆயிட்டாங்களான்ட்டு சொல்லி கவுன்சிலர் வந்து இவாலுவேட் பண்ணுவாங்க. ஒருவேளை இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா இனிமே இந்த கிளையண்ட் வந்து கவுன்சிலருடைய ஹெல்ப் இல்லாம அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை அந்த கவுன்சிலருக்கு வரும் பொழுது இந்த கவுன்சிலிங் செஷனை டெர்மினேட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் இந்த கவுன்சிலருடைய உதவி இந்த விஷயத்துல அந்த கிளையண்ட்டுக்கு தேவைப்படாது.
ஓகேக்கா, அப்ப இந்த ப்ராசஸ் வந்து ஒரு பர்சன் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலோ ஒரு கோல் செட்டிங் மூலமா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சால்வ் பண்றதுக்கு இந்த ப்ராசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்குக்கா. எனக்கு என்னன்னா இப்ப ஐடென்டி கிரைசிஸ் பத்தி சொன்னீங்கக்கா. ஸோ ஐடென்டி கிரைசிஸ்னா என்னக்கா?
ஐடென்டிட்டி கிரைசிஸ்னா என்னன்னா, இப்போ அநேக சமயத்துல ஒரு கிரைசிஸ்னா என்னது? ஒரு ப்ராப்ளம். ஒரு ப்ராப்ளம் நமக்கு வரும்பொழுது நம்மளுடைய ஐடென்டிட்டி அங்க ஒரு கேள்விக்குறியா மாறுது. நம்ம பைபிள்ல கூட ஜோசப்னு ஒரு கேரக்டர் இருக்காருல்ல, அவரை பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியும்க்கா.
ஓகே, ஜோசப்போட ஸ்பெஷாலிட்டி என்ன?
அவர் வந்து சொப்பனக்காரர்.
அவர் வந்து சொப்பனக்காரர். இப்போ தேவன் யோசேப்புக்கு ஒரு சூப்பரான ஒரு சொப்பனத்தை கொடுத்தாரு.
ம்.
என்ன சொப்பனம்னா, தன்னுடைய அரிக்கட்டு வந்து சென்டர்ல இருக்கிறத பாக்குறாரு. அவருடைய அரிக்கட்டை சுத்தி 11 அரிக்கட்டுகள் அத பவு பண்ற மாதிரி, அதுக்கு தலை பணிகிற மாதிரி ஒரு ட்ரீமை பாக்குறாரு.
ம்.
இந்த ட்ரீமுக்கு என்ன அர்த்தம்? யோசேப்போட பிரதர்ஸ காட்டிலும் இவர் மேன்மை உள்ளவரா இருக்காருன்ட்டு அர்த்தம். இது தேவன் வந்து யோசேப்புக்கு கொடுத்த ஒரு ட்ரீம். அப்ப யோசேப்புக்கு இப்போ அவரோட ஐடென்டிட்டி என்னவா இருக்கும்? தேவன் நம்மளை வந்து உயர்த்தி வைக்க போறாருன்ற ஒரு ஐடென்டிட்டி அவருக்கு உருவாயிருக்கும். ஆனா அதுக்கு மாறா அவருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது?
அவங்களுடைய பிரதர்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு துரோகம் பண்றாங்க. யோசேப்பை வந்து எகிப்துல வந்து அடிமையா வந்து அவங்கள வந்து வித்துடுறாங்க.
சரியா சொன்ன Shalini. இப்போ யோசேப்பு அடிமையா இருக்கிறாரு இல்லையா? அப்ப அவருக்குள்ள ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. தேவன் என்ன உயர்த்துவேன்னு சொன்னாரே, ஆனா நான் வந்து அடிமையா இருக்கேனே, அப்ப உண்மையிலேயே நான் யாருன்ட்டு சொல்லி அந்த அடிமைத்தனத்துல இருந்த போது யோசேப்பு யோசித்திருப்பாருல்ல.
ம். ஆமா.
இதுதான் ஐடென்டிட்டி கிரைசிஸ். நம்ம வாழ்க்கையில கூட காட் நமக்கு கொடுத்த ப்ராமிசஸ் பெருசா இருக்கலாம், நம்ம எண்ணங்கள் வந்து நம்ம குறித்த நம்ம எண்ணங்கள் வந்து பெரியதா இருக்கலாம். ஆனா அது ஒருவேளை ஒரு ப்ராப்ளம்னால நடக்காம போகும்பொழுது நான் யாருன்ற கொஸ்டின் நமக்கு வருது இல்ல. இதுதான் ஐடென்டிட்டி கிரைசிஸ். இந்த ஐடென்டிட்டி கிரைசிஸை மேற்கொள்ள கூட கவுன்சிலிங்ல நிறைய ப்ராசஸ் வந்து இருக்கு.
ஓகேக்கா, இப்ப வந்து ஒருத்தவங்க ஸ்ட்ரெஸ்ஸா டிப்ரெஷனா இருந்தாங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்களும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கணும். இப்ப ஃபேமிலி சப்போர்ட் வந்து இந்த பர்சனுக்கு வந்து ரொம்ப தேவைப்படுது. ஆனா இப்ப வந்து இந்த பர்சனுக்கு வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா அவங்க வந்து எப்படி இந்த ஸ்ட்ரெஸ்ஸை டிப்ரெஷனை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கக்கா?
ரொம்ப சரி Shalini. ஒரு டிப்ரெஸ்டான பர்சனுக்கு அவங்க கவுன்சிலரோட ஹெல்ப் மாத்திரம் போதாது, அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டுமே ரொம்பவே அவசியம். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த சப்போர்ட்டை எதிர்பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சம்டைம்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க, மோஸ்ட் ஆஃப் the times இல்லாமலும் போகலாம். இந்த சூழ்நிலையில ஒரு கவுன்சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிளையண்டோடைய பெர்மிஷனோட இவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செஷன் வச்சு இவங்களோட கண்டிஷன், இந்த கிளையண்டோட கண்டிஷனை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம், கிளையண்ட் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா. அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கும் எடுத்து சொல்லலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இந்த கண்டிஷன் இவங்களுக்கு இருக்கு, நீங்க இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி பேரண்ட்ஸ்க்குமே ஒரு கவுன்சிலிங் செஷன் அரேஞ்ச் பண்ணலாம். அண்ட் இன்னொரு காரியம் என்ன செய்யலாம்னா, இந்த பேரண்ட்ஸையும் இந்த கிளையண்ட்டையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட சேர்த்து வச்சு ஒரு குரூப் கவுன்சிலிங் செஷனையும் அவங்க வந்து செய்யலாம்.
ஓகேக்கா, இப்ப நீங்க சொன்னது வந்து கவுன்சிலிங்கோட ப்ராசஸ்க்கு என்னென்ன ஸ்டேஜஸ், மெயினா அந்த கோல் செட்டிங் பத்தி ரொம்ப அருமையாவே சொன்னீங்கக்கா. அதுக்கப்புறமா ஐடென்டி கிரைசிஸ், அதுக்கு நீங்க எக்ஸாம்பிளா யோசிப்பையும் சொன்னீங்கக்கா. இப்ப வந்து ஃபேமிலி சப்போர்ட் பத்தி சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்கக்கா. இப்ப எனக்கு கவுன்சிலிங்னா என்ன, கவுன்சிலிங்னா கவுன்சிலர்ஸ் என்னென்ன பண்ணுவாங்க, ஸோ இப்போ ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்தா ஒரு டிப்ரெஷன்ல இருந்த பர்சன் வந்து எப்படி அந்த டிப்ரெஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஓவர் கம் பண்றாங்க, ஸோ இது எல்லாத்தையும் நீங்க அருமையா சொன்னீங்கக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட்ல நம்ம ஐடென்டி கிரைசிஸ்னா என்னன்னு பார்த்தோம், ஃபேமிலி சப்போர்ட்னா என்னன்னு பார்த்தோம். ஸோ அக்கா வந்து எக்ஸாம்பிளா யோசேப்பை பத்தி சொன்னாங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல இன்னும் டீட்டெயிலா யோசேப்பை பத்தி, யோசேப்பு லாஸ்ட்ல என்னவா மாறுறாருன்னு பத்தியும் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.